Hello investors, welcome to Tradeeasy. ஒரு சந்தோஷமான விஷயம், மண்டே நாம முதல் வீடியோ போடும்போதே நிஃப்டி இங்கேருந்து புல்லிஸ் ரேலியில் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தோம். அங்கேருந்து மார்க்கெட் கிட்டத்தட்ட அறநூறு பாயிண்ட் ப்ளஸ் ஆயிடுச்சு. நிஃப்டியோட ரெசிஸ்டன்ஸ் இருபத்தஞ்சாயிரத்தி நானூற்றி எண்பது, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சாயிரத்தி எழுநூறு, இந்த ரெண்டையுமே பிரேக் பண்ணி இப்போ இருபத்தஞ்சாயிரத்தி எழுநூற்றி எழுபதுல ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. இங்கேருந்து ஸ்ட்ரைட்டாகவே நிஃப்டிக்கு எந்த ஒரு ரெசிஸ்டன்ஸும் இல்லை. ஸ்ட்ரைட்டாகவே டுவெண்ட்டி சிக்ஸ் தௌசண்ட் ரீச் பண்ணுறதுக்கு நல்ல வாய்ப்பு இருக்குது. நிஃப்டிக்கு டுவெண்ட்டி சிக்ஸ் தௌசண்ட்ங்கிறது ஒரு ரவுண்ட் ஃபிகர். ரவுண்ட் ஃபிகருங்கிறது எப்போதுமே ஒரு சென்டிமெண்ட் ரெசிஸ்டன்ட். ஸோ அந்த இடத்துல ஆப்ஷன் செல்லர்ஸ் நிறையவே செல்லிங் பண்ணி வச்சிருப்பாங்க. ஸோ அந்த இடத்த தாண்ட விட மாட்டாங்க. அதுதான் அந்த ரெசிஸ்டன்ஸ்க்கான முக்கியமான ரீசன். நிஃப்டி சப்போஸ் இருபத்தாறாயிரத்தி நூறுக்கு மேலே க்ளோஸ் ஆயிடுச்சு அப்படின்னாச்சுன்னா அதோட லைஃப் டைம் ஹையான இருபத்தாறாயிரத்தி இரநூத்தி எழுபத்தி ஏழுக்கு மேலே ஈஸியாக பிரேக் அவுட் ஆகிடும். அங்கேருந்து மினிமம் ஒரு five hundred to thousand points expect பண்ணலாம். பட் நிறைய யூடியூபர்ஸ் பேங்க் நிஃப்டியை வச்சு தான் நிஃப்டி ஏற்றுறாங்க, ஐடியை வச்சு தான் நிஃப்டி ஏற்றுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. நாம டெக்னிக்கலி என்னோட வாட்ஸ்அப் குரூப்பில் நான் செப்டம்பர் முப்பதாம் தேதியே நிஃப்டி இருபத்தி நாலாயிரத்தி அறநூறு இருக்கும்போதே சொல்லிட்டேன், கண்டிப்பாக இது ஒரு நியூ ஹை வைக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி கிட்டத்தட்ட அங்கேருந்து ஆயிரத்தி நூறு பாயிண்ட் ஏறிடுச்சு. ஸோ பயோல நம்மளோட வாட்ஸ்அப் குரூப் லிங்க் இருக்குது, நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க. நாங்கள் டெய்லி மார்னிங் உங்களுக்கு ஒரு வாய்ஸ் மெசேஜ் கொடுப்பேன். அதில் இன்னைக்கு மார்க்கெட் எந்த ட்ரெண்டில் இருக்க போகுது, என்னென்ன செக்டார் அதிகமாக பூம் ஆக போகுது எல்லாமே சொல்லுவேன். அது இல்லாமல் பிரைம் குரூப்னு இருக்குது. அந்த பிரைம் குரூப்பில் ஒரு ஷார்ட் டேர்ம் இன்வெஸ்டருக்கு, ஒரு ஸ்விங் இன்வெஸ்டருக்கு, ஒரு லாங் டேர்ம் இன்வெஸ்டருக்கு எந்த மாதிரி இன்ஃபர்மேஷன் வேணுமோ அதை நான் கொடுத்துட்டே இருப்பேன். நேற்று இன்டர்நேஷனல் மார்க்கெட் ரொம்பவே வீக்காக இருந்துச்சு. மெயினாக பார்த்தீங்கன்னா Nasdaq point three six percentage down and Dow Jones Dow Jones டவுனில் தான் இருக்குது. ஸோ அதே மாதிரி கோல்டு கோல்டு சூப்பர் ட்ரெண்டில் பை வந்திருக்கு. அது எப்போ அப்படின்னா August two thousand twenty five and twenty eighth day அன்னிலிருந்து இன்னைக்கு வர மார்க்கெட் ஹைலே போயிட்டுருக்கு. இப்போ தான் ஒரு டோஜி ஃபார்ம் ஆயிருக்கு. இது டோஜியாக ஃபார்ம் ஆகும்போது கண்டிப்பாக இங்கேருந்து கொஞ்சம் ரிவர்சல் இருக்கும். சில்வர் அதே மாதிரி இருபத்தி ஒம்பது ஆகஸ்ட்லேருந்தே அப் ட்ரெண்டில் போயிட்டுருக்கு. இப்போ தான் ஒரு ரெட் கேண்டில் போடுது. ஸோ இது கூட டோஜியாவோ இல்லைன்னா ஒரு புல்லிஸ் எங்கல்ஃபிங்காவோ இருந்துச்சுன்னா இங்கேருந்து டவுன் ஆகிறதுக்கு அதிகப்படியான வாய்ப்பு இருக்குது. டெக்னிக்கலாக எந்த அளவுக்கு ஃபண்டமெண்டல் நல்லா இருந்தாலும் டெக்னிக்கலும் ரொம்ப இம்பார்ட்டண்டான விஷயம். அண்ட் மெயினாக இன்றைக்கி மார்க்கெட் வந்து மைனஸ் ஃபார்ட்டியில் ஓப்பன் ஆச்சு. அது வந்து குளோபல் மார்க்கெட்டோட இம்பாக்ட். குளோபல் மார்க்கெட் எல்லாமே ரெட்டில் இருந்ததுனால எஸ்ஜிஎக்ஸ் நிஃப்டியும் ரெட்டில் இருந்துச்சு. ஸோ இன்னைக்கு டெக்னிக்கலி ஒரு புல்லிஷ். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா டாலர் திரும்பவும் வீக் ஆயிருக்கு. அதனால மார்க்கெட் நல்ல சப்போர்ட் எடுத்து திரும்பவும் டெக்னிக்கல் சேர்த்து இந்த டாலர் வீக்னஸும் சேர்த்து நல்ல புல்லிஷ் ஆயிடுச்சு. நாம ஆல்ரெடி சொல்லியிருந்தோம் யூஎஸ் டாலர் வந்து சூப்பர் ட்ரெண்டு கீழே க்ளோஸ் ஆச்சுன்னா வீக் ஆகிடும் அப்படின்னு சொல்லி. அதே மாதிரி வீக் ஆயிருக்கு. அண்ட் லாஸ்ட் டூ டேஸாக டவுன்லேயே தான் இருக்குது. இன்னும் டவுன் ஆகிறதுக்கு தான் அதிக வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி எஃப்ஐஐ நேற்று நல்லாவே பை பண்ணியிருக்காங்க. கிட்டத்தட்ட ஆயிரம் கோடிக்கு பை ஆயிருக்கு. இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும். அண்ட் டிஐஐ நாலாயிரம் கோடிக்கு வாங்கியிருக்காங்க. அதனால தான் மார்க்கெட் இரநூத்தி எண்பது பாயிண்ட் ஏறி இருக்குது. அதே மாதிரி எஃப்ஐஐ நல்லாவே பை பண்ணிட்டு இருக்காங்க இந்த அக்டோபரில். அதோட டீட்டெயில் பார்க்கலாம். அக்டோபர் பதினாறு தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு கோடிக்கு பை பண்ணியிருக்காங்க. அண்ட் அக்டோபர் பதினஞ்சு அறுபத்தெட்டு கோடி. அண்ட் அக்டோபர் தேர்ட்டீன் ஃபோர்டீனில் கொஞ்சம் செல் இருக்குது. But October ten nine eight எல்லாமே பையிங் மோடில் இருக்குது.
ஸோ எப்போல்லாம் எஃப்ஐஐ பை பண்ணுறாங்களோ அப்போ மார்க்கெட் நல்லாவே ரேலி ஆகும். அண்ட் மந்த் வைஸ் பார்த்தா கூட லாஸ்ட் த்ரீ மந்த் ஒரு ஹெவி செல்லிங்கில் இருந்தாங்க. ஆனால் இப்போ வெறும் எண்ணூற்றி தொண்ணூத்தஞ்சு கோடி செல்லிங்கில் தான் இருக்குது. அதாவது இப்போ தான் பை பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. இனி அது க்ரீனாக மாறதுக்கு அதிகப்படியான வாய்ப்பு இருக்குது. இன்னும் க்ரீனாக மாறும்போது இது நிஃப்டி பிரேக் அவுட்டுக்கு ரொம்ப சப்போர்ட்டாக இருக்கும். நிஃப்டி ஏறும்போது மார்க்கெட்டும் ஏறும். உங்களோட போர்ட்ஃபோலியோவில் இருக்கிற எல்லா ஸ்டாக்குமே க்ரீனாக மாறுறதுக்கு அதிகப்படியான வாய்ப்பு இருக்குது. அடுத்து குவார்டர்லி ரிசல்ட் ஜோனுக்குள்ளே போகலாம். ஸோ குவார்டர்லி ரிசல்ட் நிறைய கம்பெனிக்கு நேற்று வந்திருந்தாலும் நம்ம டாப் ஒரு டென் கம்பெனிஸ் மட்டும் பார்க்கலாம். வாரி எனர்ஜிஸ் பார்த்தீங்கன்னா போன வருஷம் கியூ டூலேருந்து இந்த வருஷம் கியூ டூ பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ரெண்டு புள்ளி மூணு மடங்கு இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி குவார்டர் ஆன் குவார்டர் பார்த்தீங்கன்னா பதிமூணு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதாவது போன குவார்டர்லி ரிசல்ட்லேருந்து இந்த குவார்டர்லி ரிசல்ட் வர பார்த்தீங்கன்னா பதிமூணு பர்சன்ட் ப்ளஸ் ஆயிருக்கு. இது ஒரு நல்ல சிம்டம்னே சொல்லலாம். இன்னைக்கான இந்த ஸ்டாக்கை நான் கொஞ்சம் டீட்டெயிலாக சொல்லுவேன். அதுக்கு முன்னாடி மற்ற ஸ்டாக்ஸை பார்த்தலாம். ஸோ ஜியோ ஃபினான்சியல் பார்த்தீங்கன்னா போன குவார்ட்டருக்கும் இந்த குவார்ட்டருக்கும் பார்த்தீங்கன்னா ரெண்டு மடங்கு வந்திருக்கு. அதே மாதிரி இயர் ஆன் இயர் பார்த்தீங்கன்னா பாயிண்ட் ஜீரோ நைன். ஸோ இது வந்து ஒரு பெரிய மூமெண்ட்டாக தெரியல. போன வருஷத்தை கம்பேர் பண்ணும்போது ஒன்றும் பெருசாக இம்ப்ரூவ் ஆகலை. அண்ட் பஞ்சாப் நேஷனல் பேங்க் பார்த்தீங்கன்னா இயர் ஆன் இயர் வந்து பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி டூ பர்சன்டேஜ் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அண்ட் குவார்டர் ஆன் குவார்ட்டரில் பார்க்கும்போது நைன் பாயிண்ட் ஃபோர். ஸோ ரெண்டுமே நல்லாவே இருக்குது. ஸோ இது ஒரு நல்ல சிம்டமாக நம்ம கன்சிடர் பண்ணிக்கலாம். அடுத்தது ஒரு நல்ல கம்பெனின்னு பார்த்தீங்கன்னா எல்என்டி. எல்என்டி வந்து இப்போ போன வருஷத்துக்கும் இந்த வருஷத்துக்கும் பன்னெண்டு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. போன குவார்ட்டருக்கும் இந்த குவார்ட்டருக்கும் பதினோரு பர்சன்ட். ஸோ ஓவராலாகவே நல்ல ரிசல்ட்டு. அண்ட் இது ஒரு ஃபண்டமெண்டலாகவும் ஒரு சூப்பர் ஸ்டாக்கு. சிஎன்ட்டுங்கிற இந்த சாஃப்ட்வேர் கம்பெனியும் குவார்டர் ஆன் குவார்ட்டரில் பதினேழு percent down and year on இயரில் twenty eight percent down. So இது நெக்ஸ்ட் குவார்டர் வர கொஞ்சம் இம்ப்ரூவ் ஆகிறதுக்கு ஸ்ட்ரகிள் ஆகும். அண்ட் இன்ஃபோசிஸ் போன வருஷத்துக்கும் இந்த வருஷத்துக்கும் பதிமூணு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அண்ட் போன குவார்ட்டருக்கும் இந்த குவார்ட்டருக்கும் பார்த்தீங்கன்னா six point four percentage increase ஆயிருக்கு. இது ஒரு பாசிட்டிவ் சிம்டம். ஜொமோட்டோங்கிற எட்டர்னல் கம்பெனி போன குவார்டர் ரிசல்ட்டுக்கும் இந்த குவார்டர் ரிசல்ட்டுக்கும் பார்த்தீங்கன்னா ரெண்டரை மடங்கு இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஆனால் இயர் ஆன் இயர் பார்த்தீங்கன்னா அறுபத்தி மூணு பர்சன்ட் டவுன். ஸோ இது ஒரு நெகட்டிவாகவே நான் நினைக்கிறேன். அதே மாதிரி ஜி என்டர்டைன்மெண்ட், இந்த மாதிரி மீடியா அண்ட் பப்ளிஷிங் கம்பெனிஸ் நான் பெருசாக ஃபோக்கஸ் பண்ணுறது கிடையாது. ஏன்னா அதில் ரிஸ்க் அதிகம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கசாரியா டைல்ஸ் கிட்டத்தட்ட போன வருஷத்துலேருந்து இந்த வருஷம் ஐம்பத்தேழு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அண்ட் குவார்டர் ஆன் குவார்டர் இருபத்தி ரெண்டு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இது ஒரு நல்ல சிம்டம். அண்ட் இந்தியன் பேங்க் போன குவார்ட்டருக்கும் இந்த குவார்ட்டருக்கும் முப்பத்தாறு percent and year on year பார்த்தீங்கன்னா பதினோரு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. It's a positive symptom. And Indian Overseas பார்த்தீங்கன்னா போன வருஷ குவார்டர்லிக்கும் இந்த வருஷ குவார்டர்லிக்கும் அறுபத்தோரு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஆனால் அந்த ப்ராஃபிட்டில் கான்டிஜென்சி ஃபண்ட் வழக்கமாக ஆயிரம் கோடிக்கு மேலே எடுத்துட்டு இருக்காங்க. ஆனால் இந்த குவார்ட்டரில் அறுநூத்தி எழுபத்தி ரெண்டு கோடி தான் எடுத்திருக்காங்க. அதாவது கான்டிஜென்சி ஃபண்ட் அப்படின்னா என்ன அப்படின்னா, ஒரு பேங்க் அவசர கால நிலையை சமாளிக்கிறதுக்காக ஒரு ஃபண்டை ஒதுக்கி வச்சிருப்பாங்க. அந்த ஃபண்டை தான் கான்டிஜென்சி ஃபண்ட்னு சொல்கிறோம். அது வழக்கமாக எடுக்கிறத விட இந்த வருஷம் கம்மியாக யூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அது ப்ராஃபிட்டாகவே ஆட் பண்ணிக்கிறாங்க. இதனால தான் ப்ராஃபிட் அதிகமாக காமிக்குது. பட் மற்றபடி பெரிய வளர்ச்சி எதுவும் இல்லை, நார்மலான க்ரோத்தில் தான் இருக்குது. இன்றைக்கி நம்ம பார்த்த குவார்டர்லி ரிசல்ட்ஸ்லேயே பெஸ்ட் ரிசல்ட் கொடுத்துருக்குது யாருன்னு பார்த்தீங்கன்னா வாரி எனர்ஜிஸ். அதோட டீடைல் இப்போ பார்க்கலாம். வாரி எனர்ஜிஸ் லிமிடெட் இந்த கம்பெனி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாவது வருஷம் மும்பையில் ஆன்மோல் ஃப்ளூயிட் கனெக்டர்ஸ் பிரைவேட் லிமிடெட்ங்கிற நேமில் ஆரம்பிக்கப்பட்டது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஏழில் வேரி சோலார்ஸ் பிரைவேட் லிமிடெட் அப்படிங்கிற நேம்ல மாறிச்சு. ரெண்டாயிரத்தி பதிமூணுல வேரி எனர்ஜிஸ் லிமிடெடா மாறிடுச்சு. ஸ்டாக் மார்க்கெட்ல போன வருஷம் அக்டோபர் மாதம் இருபத்தெட்டாம் தேதி லிஸ்ட் ஆச்சு. இந்த கம்பெனி சூரிய ஒளியை மின்சாரமாக மாற்றும் போட்டோ வால்டாய்க் அப்படிங்கிற ஒரு மாடியூலை தயாரிக்குது. அதுல மெயினா multi crystallines modules and mono crystallines module and TOPCon modules இதுதான் ப்ரொடியூஸ் பண்ணுது. TOPCon tunnel oxide passivated contact அப்படிங்கிற ஒரு புது டெக்னாலஜி மூலமாக ரொம்ப கம்மியான ஆற்றல் இழப்பு பண்ணி நிறையவே ப்ரொடியூஸ் பண்ணுறாங்க. இந்த நிறுவனம் இந்திய அரசின் approved list of models and manufacturer லிஸ்ட்ல இருக்கு. இதனால அரசோட எல்லா ஒரு டெண்டர்லையும் பார்ட்டிசிபேட் பண்ண முடியும். இது மட்டும் இல்லாம ரொம்ப முக்கியமான விஷயம், செமி பிளெக்சிபிள் சோலார் பேனல் தயாரிக்கிறதுலையும் மும்முரமா இருக்காங்க. அண்ட் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல வியட்நாம்ல நாற்பத்தொன்பது புள்ளி அஞ்சு மெகாவாட் அளவுக்கு சோலார் பேனல் திட்டத்தை நிறைவேற்றிருக்காங்க. இது மட்டும் இல்லாம இந்திய அரசின் ப்ரொடக்ஷன் லிங்க் இன்சென்டிவ் அந்த திட்டத்திலையும் இது ஒரு ஆறு ஃபேக்டரி ஆரம்பிக்கிறதுக்கு ரெடியா இருக்காங்க. மொத்தத்தில் இந்தியாவில் இருக்கிற எல்லா சோலார் பேனல் தயாரிக்கிற கம்பெனிலையும் இந்த கம்பெனி ஒரு முன்னோடியா இருக்காங்க. பெரிய அளவில் பிசினஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இந்த கம்பெனியோட ஃபண்டமெண்டல் டீடைல் எப்படி இருக்கு, அது இல்லாம டெக்னிக்கலா எப்படி இருக்குங்கிறதையும் பார்க்கலாம். செக்டார் வந்து பார்த்தீங்கன்னா கேபிட்டல் கூட்ஸ், மார்க்கெட் கேபிட்டல் ஒரு லட்சத்தி நாலாயிரம் கோடி அண்ட் மிட் கேப் கேட்டகரியில் இருக்கு. இந்த கம்பெனியோட இபிஎஸ் பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி மூணு புள்ளி எண்பத்தி நாலு, மொத்த நம்பர் ஆஃப் ஷேர் பார்த்தீங்கன்னா இருபத்தெட்டு புள்ளி ஏழு ஆறு கோடி. அண்ட் கம்பெனியோட புக் வேல்யூ கிட்டத்தட்ட நானூறு. So price to book value பார்த்தீங்கன்னா நைன். ஜஸ்ட் நைன்ங்கிறது ஒரு பெரிய நம்பரே கிடையாது இந்த கம்பெனிக்கு. அதாவது இண்டஸ்ட்ரி பிஇ ஐம்பத்தேழு புள்ளி எழுபது, ஆனால் ப்ரைஸ் டு ஏர்னிங் முப்பத்தெட்டு புள்ளி அறுபத்தி மூணு. நார்மலாக இண்டஸ்ட்ரி பிஇனா என்ன அப்படின்னாச்சுன்னா, இந்த இண்டஸ்ட்ரியில் ஒரு கம்பெனியோட ஏர்னிங்ஸுக்கு எத்தனை மடங்கு விலை கொடுக்குறோம் அப்படிங்கிறது தான் விஷயம். அதே மாதிரி இந்த கம்பெனி பார்த்தீங்கன்னா அதோட ஏர்னிங்ஸ் விலை கொடுக்குறது முப்பத்தெட்டு பர்சன்ட் தான். ஆனால் இந்த இண்டஸ்ட்ரியில் இருக்கிறது ஐம்பத்தி ஏழு. அண்ட் இந்த கம்பெனியோட சேல்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு குவார்ட்டருக்கும் இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அதோட எபிட்டா ஏர்னிங் பிஃபோர் டேக்ஸ் அதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு குவார்ட்டருக்கும் இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்குது நான் ஸ்டாப்பாக. Profit after tax, so sales increase ஆகிற மாதிரி ப்ராஃபிட்டும் சைமல்டேனியஸாக அழகாக இன்க்ரீஸ் ஆகிட்டு இருக்கு. ஒரு மிட் கேப் கம்பெனி ஒரு லட்சம் கோடி கேபிட்டல் வச்சிருக்கு. அந்த கம்பெனிக்கு இருபத்தெட்டு பர்சன்ட் ரிட்டர்ன் ஆன் ஈக்விட்டி இருந்துச்சுன்னா ரொம்ப நல்ல விஷயம். அண்ட் ஆர்ஓசியும் முப்பத்தாறு பர்சன்ட் இருக்குது. இந்த கம்பெனிக்கு டெப்ட் பார்த்தீங்கன்னா பாயிண்ட் ஒன் ஜீரோ, இது கம்பேர் பண்ணால் ஒன்றுமே இல்லை. And year on year growth பார்த்தீங்கன்னா சேல்ஸ் ஐம்பத்தஞ்சு பர்சன்ட், எபிட்டா நூற்றி நாற்பத்தி ரெண்டு பர்சன்ட் அண்ட் நெட் ப்ராஃபிட் நூற்றி நாற்பத்தெட்டு பர்சன்ட். இது வந்து ஒரு ஆசம் நம்பர்னு சொல்லலாம். அண்ட் ஷேர் ஹோல்டிங் பார்த்தீங்கன்னா ப்ரமோட்டர் அறுபத்தி நாலு புள்ளி மூணு பர்சன்டேஜ் வச்சிருக்காங்க. இப்போ கூட அறுபத்தி நாலு புள்ளி ரெண்டு பர்சன்ட், அதாவது கொஞ்சமாக கம்மி பண்ணியிருக்காங்க. It's not a number, இது ஒரு பெரிய விஷயம் இல்லை. வேரி எனர்ஜிஸோட சார்ட் பார்த்தீங்கன்னா ஒரு ரொம்பவே அருமையான சார்ட்டு, ஒரு கப் மாதிரி வந்துட்டு இருக்கு. சூப்பர் ட்ரெண்டை பொறுத்த வரைக்கும் கரெக்டாக அந்த ரெசிஸ்டன்ஸ்ல முட்டி திரும்புது. ஆனால் ஆர்எஸ்ஐ ஐம்பத்தி எட்டில் இருக்குது, இது ஒரு நல்ல நம்பர். ஆர்எஸ்ஐ முப்பது இருபது அந்த ரேஞ்ச் வந்துச்சுன்னா ஓவர் சோல்டு, ரொம்பவே சேல் ஆயிடுச்சுன்னு அர்த்தம். அங்கேருந்து டிமாண்ட் கிரியேட் ஆகி அங்கேருந்து மேலே வரும். அதே மாதிரி R S I seventy to eighty touch பண்ணிடுச்சுன்னா ஓவர் பாட்னு அர்த்தம், அங்கேருந்து ரிவர்ஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். பட் இது மிட்டில் இருக்குது, இது வந்து ஒரு பாசிட்டிவான சிம்டம். நம்மளோட யூடியூப் சேனலில் மொதல் வீடியோவில் வேரி எனர்ஜிஸ் அண்ட் நாம் இந்தியா ரெண்டுமே சொல்லியிருந்தோம். வாட்ச் லிஸ்ட்டில் போய் பாருங்கள் அது என்ன மாதிரி ஆயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. நிஃப்டி ஒன்றரை மணி நிலவரப்படி இருபத்தஞ்சாயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி ஒன்றை டச் பண்ணிட்டு அங்கேருந்து நூற்றம்பது பாயிண்ட் டவுன் ஆகி இப்போ நாற்பத்தொம்போது பாயிண்ட் ப்ளஸில் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு.
இன்றைக்கி மார்க்கெட் கண்டிப்பாக எழுநூறுக்கு மேலே, அதாவது இருபத்தஞ்சாயிரத்தி எழுநூறுக்கு மேலே முடிஞ்சது அப்படின்னாச்சுன்னா பாசிட்டிவாக இருக்கும். அடுத்த வாரத்துக்கான செக்டார் நான் ஆராய்ச்சி பண்ணி வச்சதில் ஆயில் அண்ட் கேஸ் செக்டார் அது எப்படி பிஹேவ் பண்ணுதுன்னு பார்க்கலாம். இந்த மாதிரி நல்ல ஃபண்டமெண்டலான விஷயங்கள் தெரிஞ்சுக்கணும், டெக்னிக்கலான விஷயம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாச்சுன்னா பயோல நம்மளோட வாட்ஸ்அப் குரூப் லிங்க் இருக்குது, ஜாயின் பண்ணிக்கோங்க. அண்ட் நம்மளோட சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணுங்கள். அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு நிறைய விஷயங்கள் வந்து சேரும்.